இப்போ பாப்பா யோகதர்ஷினியோட பேர் வந்து எல்லா மேடைகளையும் ஒலிக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாகவே சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு?
இயற்கையிலே வந்து இது கிடைச்சது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். இந்த மாதிரி நினச்சி நாங்கள் எதிர்பார்த்தலாம் இந்த இதை நினைக்கல. அது வந்து சின்ன வயசுலேயே அது வந்த உடனே அந்த ஆர்வங்கள் கூடிடுச்சு. நாங்கள் கூட்டியாந்து பழகிக்கிட்டோம். எங்கள் மற்றபடி அந்த எந்த இதுக்காக விருப்பத்துக்காக இதுக்காகலாம் செய்யலை. பஸ்ஸில் கூட போனதில்லை, எங்கேயும் தனிமையில் எங்கேயும் அனுப்புனதில்லை, தனியாக போனதில்லை.
அம்மா அப்படி இருக்காங்க, பொண்ணு அப்படியே ஆப்போசிட்டா இருக்காங்க.
ம் ஆமாம்,
அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒத்து போகுது? அவங்க எவ்வளோ போகக்கூடாதுலாம் சொல்ல மாட்டாங்களா பாப்பாவை?
சொல்ல தெரிஞ்ச அவங்க வந்து எங்களை பற்றி அவங்களுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆ
வாங்கி கொடுக்க சாப்பிட வீட்டுக்குள்ளே இருக்க உன் வேலையை பார்த்துக்கணும். இப்போ பயங்கரமாக வந்துருச்சு, காம்படிஷன் ஆயிடுச்சு. வீட்டில் எல்லாருமே பொம்பளை பிள்ளை ஒத்த பிள்ளைய கொண்டு இது பண்ணுறீங்க. நான் அதை நான் வந்து பொருள்படுத்தவே இல்லை. பொம்பளை பிள்ளைக்குன்னு சொல்லி வளர்க்கணும்னு வளர்க்கல, அது எப்படியே இருக்கணும்னா எந்த பிள்ளையாக இருந்தா என்ன, ஒம்பது வயசு பத்து வயசுலேயே உடனே புல்லட்டு புல்லட்லாம் ஓட்ட கொடுத்து எல்லா பைக்கும் யார் யார் வச்சுருக்காங்களோ அத்தனையும் கொண்டு வாங்கி கொடுத்து ஓட்ட விட்டு கார் வாங்கி அதுக்காகவே ஒரு காரை வாங்கி கொடுத்து பழகி கொடுத்து நான் வச்சுக்கிட்டேன்.
ம் ஆ ஆ ஆ
இப்போ லைசன்ஸ் கூட இப்போ எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ பாப்பா யோகதர்ஷினியோட பேர் வந்து எல்லா மேடைகளையும் ஒலிக்குது, தமிழ்நாடு ஃபுல்லாகவே சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு?
இயற்கையிலே வந்து இது கிடைச்சது ஒரு பெரிய வரப்பிரசாதம் தான். இந்த மாதிரி நினச்சி நாங்கள் எதிர்பார்த்தலாம் இந்த இதை நினைக்கல. நாங்கள் எப்போவுமே நாங்கள் வந்து யாதவர் குலத்தில் பிறந்ததுனால மாடு வளர்க்குறது மாடு பிடிக்கிறதுலாம் எங்கள் குலத்தொழில்.
ம்
எல்லாருமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதை எங்கள் வீட்டாள் எங்கள் அம்மாவிலேருந்து என் தங்கச்சியிலேருந்து எல்லாருமே வளர்த்தாங்க. இப்போ வந்து மேடைக்குன்னு கூட்டியாந்தது பாப்பாவை தான் களத்தில் கொண்டு போய் வேடிக்கை பார்க்க விட்ருக்கான். அது வந்து சின்ன வயசுலேயே அது வந்த உடனே அந்த ஆர்வங்கள் கூடிடுச்சு. நாங்கள் கூட்டியாந்து பழகிக்கிட்டோம். எங்கள் மற்றபடி அந்த எந்த இதுக்காக விருப்பத்துக்காக இதுக்காகலாம் செய்யலை. இயற்கையான இதை கொண்டுக்கிட்டு வந்துட்டோம்,
ஓ, இயற்கையாகவே அவங்களுக்கும் வந்துச்சு, நீங்களும் சப்போர்ட் கொடுத்தோன்னு சொல்றீங்க.
சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டோம்.
அதே மாதிரி இப்போ உங்களுக்கு எத்தனை பசங்கய்யா?
மூணு பயலும் ஒரு பொண்ணு.
ஆ, மூணு பசங்க ஒரு பொண்ணுங்கிறப்ப பொண்ணு வந்து கொஞ்சம் செல்லமாகவே வளர்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அப்படி இருக்கவங்க மாடு வளர்க்குறாங்க, மாடு கொண்டு வந்து மாடை பார்த்துக்கிறாங்க, அப்புறம் அங்கேயும் மாடு அவுத்து விட்றாங்கன்னு சொல்கிறப்ப கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும் இல்லையா?
ம் ம் பயம்ன்றது இயற்கையில் எல்லாத்துக்குமே மனப்பயம்ன்றது வரும். ஆனால் எனக்கு வராது.
ம்
என் வாயில் பொய்யும் பயமும் வராது. நான் பிறவிலேயே செல்லமாக வளர்ந்தவன். அதனால ரொம்ப செல்லமாக எங்கள் வீட்டில் எங்கள் மாமாவங்க பூராமே நீ தைரியமாக, எங்கள் அப்பா வந்து ரொம்ப சாஃப்டான ஆள், எங்கள் மாமாவங்க ரொம்ப ஸ்பீடான ஆள். அவங்களோடய வளர்ந்ததுனால எங்கள் மாமா மூணு பேர், எங்கள் அம்மா மூணு பேர்த்துக்கு நான் தான் ஒரு பையன், மூத்த பையன், செல்ல பையன். எல்லோரும் செல்லமாக வளர்த்துட்டாங்க. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் நல்லா பண்ணிட்டாங்க. நான் ஒரு ஒம்பது வயசுலேயே jallikattu க்கு போய் ஆர்வப்பட்டு போயிட்டேன் அவங்க கூட. அதுக்கப்புறம் அதே ஆர்வத்தில் நான் மாடு பிடிக்க கொள்ள வந்தால் மாடெல்லாம் பிடிக்கக்கூடாது, இப்போ பகைகள் வரும், ரெண்டாவது வந்து மாட்டில் குதிரை ஏறக்கூடாது அப்படிலாம் சொல்லி கொடுத்துட்டாங்க.
ம் ம்
அதனால் மாடை வளர்க்குறோம்ன்ற ஆசையிலேயே மாடை வளர்த்துட்டோம். அது எங்களுக்கு பாரம்பரியமாகவே எங்கள் மாமா வீட்டில் மாடு இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி நான் அந்த மாட்டை உருவாக்கி கொண்டு வந்து வளர்த்தேன்.
இப்போ அதே மாதிரி மூணு பசங்க ஒரு பொண்ணுங்கிறப்ப வந்து அந்த பொண்ணை வந்து ரொம்ப பொத்தி பொத்தி பார்த்துப்பாங்க.
ம் பொத்தி அவங்க அம்மா வந்து இன்றைக்கி வரைக்கும் வெளியில் ஒரு நாலு பேர் வந்திருந்தால் வெளியே வந்து முகத்தை கொடுத்து கூட பேச மா
ஆமா, அதான் நான் ஆக்சுவலாக கேட்கணும்னு இருந்தேன். ஏன்னா இப்போ உங்களை பார்த்தேன், அண்ணனை பார்த்தேன், பாப்பாவை பார்த்தேன், எல்லாரையும் பார்த்தேன்.
ஆமாம், அவங்க ஆமாம் அவங்க வந்து கொஞ்சம் இதாகவே இருந்து பழகணும்.
ஆனா அவங்கள எங்கேயுமே பார்க்க முடியல, எந்த வீடியோ கால்லையுமே பார்க்க முடியல. ஏன் அப்படி?
அவங்க அப்படி இருந்தும் சினிமா தேட்டர் வச்சிருந்து சினிமா இதில் தான் இருந்தவங்க. அவங்களுக்கு இந்த வெளி விருப்பமாக இதுக்கெல்லாம் வர மாட்டாங்க.
ம்.
இன்னுமே வெளியில் எந்த இதுக்கும் போக மாட்டாங்க. அதனால் அவங்க இந்த மாதிரி ஆடம்பரம் இந்த வெளி இதுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க.
ஆ.
அவங்க அம்மா நேற்று கூட அவங்க அம்மா மூத்த கத்த விட்டான், ம் வாமா இன்னைக்கு ஒரு நாளைக்கு பேட்டி விடுமா வந்து கேட்குறாங்கம்மா அப்படின்னு.
ஆ.
அந்த வேலையெல்லாம் நீங்களே பார்த்துக்கோங்க வாடா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டேன்ட்டாங்க. அவங்க வெளியில் வந்து எந்த இதுவும் சொல்லிக்கிற மாட்டாங்க. ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவாங்க.
ம்.
அதுமாரி லேட்டை பிக்கப்பாக கூட்டி போகணும் ஒரு இடத்துக்கு போனால். வெளியில் இது வரையும் ஒரு வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே அவங்க வந்து பஸ்ஸில் கூட போனதில்லை, எங்கேயும் தனிமையில் எங்கேயும் அனுப்புனதில்லை, தனியாக போனதில்லை.
அம்மா அப்படி இருக்காங்க, பொண்ணு அப்படியே ஆப்போசிட்டா இருக்காங்க.
ம் ஆமாம்,
அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒத்து போகுது? அவங்க எவ்வளோ போகக்கூடாதுலாம் சொல்ல மாட்டாங்களா பாப்பாவை?
சொல்லத்தான் அவங்க வந்து எங்களை பற்றி அவங்களுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி நாங்கள் வச்சுக்கிறோம்.
ஆ.
வாங்கி கொடுக்க சாப்பிட வீட்டுக்குள்ளே இருக்க உன் வேலையை பார்த்துக்கணும். ஏன்னா அவங்க பயப்படுவாங்க.
அவங்களும் விரும்ப மாட்டாங்க வெளில வர்றதை.
அவங்க பையன் வந்து மனப்பயமான ஆள். என் ச வீட்டு வெளியில் வந்துட்டு வீட்டுக்கு போனால் ஒரு சட்டையில் அழுக்கு ஒட்டியிருந்தால் ரொம்ப நேரம் யோசனை பண்ணி கேட்கக்கூடிய ஆள்.
ஆ, ஆ, ஆ.
நீட்டாக இருக்கணும், நீட்டாக வரணும், எந்த இதுவும் பண்ணிடக்கூடாது, எதுவும் ப வெளியில் போய் எதுவும் பண்ணக்கூடாது.
ம்.
நான் ஏற்கனவே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுற ஆள், கோவக்குணமான ஆள்.
ஆ.
வெளியில் போயிட்டு வந்தால் எதுவும் சத்தம் கத்தம் போட்டோம் சண்டை போட்டோம்னா ஒரு பயமானவே குணத்துலேயே இருக்கவங்க.
இப்போ அதே மாதிரி இப்போ உங்க குடும்பத்துக்குள்ளேயே ஆகட்டும், இல்லை உங்க சொந்தங்கள் ஆகட்டும், இப்போ பாப்பா வரப்ப ஏன் பொம்பளை புள்ள வந்து jallikattu வரும் அப்படின்னு ஒரு எதிர்ப்பு இருந்துச்சா?
ம் ம் அது நிறையா எதிர்ப்பு எதிர்ப்பு பயங்கரமாக வந்துருச்சு. காம்படிஷன் ஆயிடுச்சு. வீட்டில் எல்லாருமே பொம்பளை பிள்ளை ஒத்த பிள்ளைய கொண்டு இது பண்ணுறீங்க. நான் அதை நான் வந்து பொருள்படுத்தவே இல்லை. பொம்பளை பிள்ளைக்குன்னு சொல்லி வளர்க்கணும்னு வளர்க்கல, அது எப்படியே இருக்கணும்னா எந்த பிள்ளையாக இருந்தா என்ன.
ம். ஆ.
ஒம்பது வயசு பத்து வயசுலேயே உடனே புல்லட்டு புல்லட்லாம் ஓட்ட கொடுத்து எல்லா பைக்கும் யார் யார் வச்சுருக்காங்களோ அத்தனையும் கொண்டு வாங்கி கொடுத்து ஓட்ட விட்டு கார் வாங்கி அதுக்காகவே ஒரு காரை வாங்கி கொடுத்து பழகி கொடுத்து நான் வச்சுக்கிட்டேன்.
ஆ. ஆ.
இப்போ லைசன்ஸ் கூட இப்போ எடுத்து கொடுத்துருக்கேன்.
இப்போ உங்க நண்பர்களாகட்டும், இல்லை நீங்கள் பழகுற வட்டாரத்தில் சொல்லுவாங்க இல்லையா, ஏன் மூணு மா மூணு ஆம்பளை புள்ள வச்சிருக்க, ஏன் பொம்பளை புள்ளைய வந்து மாடுல ஈடுபடுத்துன்னு கேட்டு கேட்பாங்க இல்லையா?
ம் ஆமாம். ம்
கண்டிப்பா.
வீட்டில் அவங்க அம்மா கூட பிறந்தவங்களே அஞ்சு பேர்.
ஆ.
அவங்கெல்லாம் ரொம்ப நீட்டில் இருப்பாங்க. அவங்க ரேஸ் மாடு இது வளர்க்குறவங்க.
ஆ.
அவங்க நீட்டாக போய் வரணும்னு நினைப்பாங்க.
ஆ.
எல்லாருமே ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஆளுங்க.
ம்.
அவங்களுமே சங்கடப்பட்டு இது பண்ணாங்க.
ம்.
அவங்கள சுற்றி இருக்காது விடியாயே நம்ம உள்ள ஒன்று போயிட்டு வருது. நம்ம அங்கே அவன் அவனியாபுரம் தான் அவங்க அம்மா பிறந்தது. அங்கே பூரா பெருமை மஞ்சள் மாடு. ச மதுரை மாவட்டத்தை எடுத்துகிட்டு அவனியாபுரமும் சோழங்குடியும் தான் jallikattu மாட்டுக்கு பெரிய லெவனான ஊர். ரெண்டு ஊருக்காரங்க தான் மாடு பிடிக்கிறது மாடு வளர்க்குறது பெரிய கட்டிக்காரங்க. jallikattu மாடு வளர்க்குறதும் பிடிக்கிறதும்.
ம். இப்போ இது மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா, பாப்பா பற்றி ஏன் விடுறீங்க?
ம்
அது என்னைக்காவது பாப்பா வருத்தப்படுறப்ப நீங்கள் எப்படியா சப்போர்ட் பண்ணுவீங்க யோகதர்ஷினிக்கு?
நான் அது எங்களை வருத்தம்ன்றது அதுக்கு தெரியாது. ஆமாம், இல்லை தெரியவே செய்யாது எங்களுக்கு.
நீங்கள் காட்டிக்க மாட்டீங்களா?
அந்த இது தோற்றத்துலேயே வராது.
இல்லை நீங்கள் சொல்லுவீங்களா வந்து இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு வந்து yogadharshini சொல்லுவீங்களா?
அதை சொல்ல மாட்டேன், அதெல்லாம் கேட்க மாட்டேன்.
அது டெய்லியே ரெகுலராக நாங்கள் பேசிக்கிறோம். என்ன நடந்தாலும் எங்கள் ஒருத்தன் கேள்வி பண்ணிட்டு போனாலுமே நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். அதை வீட்டில் நாங்கள் இதாகவே கேர்சலாக எடுத்துக்கிற மாட்டோம். இப்போ நானே இந்த நக்கல் நையாண்டி யாரை வேணாலும் பேசுவேன் வைப்பேன். அதை வந்து யாரும் கேர்சலாக எடுத்துக்கிற மாட்டாங்க. ஊருக்குள்ளேயும் சரி வீட்லேயும் சரி யாரும் எந்த இதுவும் இது பண்ணிக்கிற மாட்டாங்க.
பாப்பா என்னைக்காவது வருத்தப்பட்டிருக்காங்களா yogadharshini உங்கள்கிட்ட வந்து?
இல்லை, வருத்தப்பட மாட்டாங்க. அதுக்கு வருத்தப்படுறதுக்கு வேலையே இல்லை.
எதுக்கு என்னைக்குமே வருத்தப்பட்டதில்ல.
இதுவரையிலும் அதுக்கு வருத்தம்னா என்னன்னே தெரியாமல் வளர்த்துக்கிட்டு இருக்கான். பயமோ வறுமையிலையோ அது அந்த பிள்ளைக்கு தெரியவே செய்யாது.
இப்போ அடுத்த ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கு இல்லையா, இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுங்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த விஷயம் வர்றப்ப இப்போ நீங்கள் வந்து அதான் சொல்கிறீங்க வருத்தப்பட்ட மாதிரி வளர்த்ததே இல்லைன்னு.
ஆ ஆமாம்.
இப்போ இன்னொரு வீட்டுக்கு போகிறப்ப இந்த மாடு பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வேளை சொன்னால் என்ன என்ன அப்படியா?
அதுக்கு இல்லை, மாடு பிடிக்கக்கூடாதுன்னு அவங்க விருப்பம், அது இருக்க வச்சுக்கிடுவாங்க. ஆனால் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அந்த மாதிரி இயற்கையான ஆள் வரமாட்டாங்க எங்கிட்ட. ஏன்னா எங்களை பற்றி இயற்கையாகவே என்னையை பற்றி நான் jallikattu மாட்டுக்காரங்கெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். முத்துனா வெள்ளை சட்டை அழுக்கு ஓட்டாமல் நெத்தியில் சந்தனம் போட்டு அழியாமல் மாடை வைக்கிற ஒரே ஆள்னா அயிலானூர் முத்துன்னு எல்லா பேத்துக்குமே தெரியும் பழைய மாட்டுக்காரங்களுக்கு பூரா.
ம் ம்
ஏன்னா எல்லாருமே பெரிய பெரிய ஆளுகள்லாம் மாடை விற்றுருக்காங்க. அதில் சீத்தா ன்றவரெல்லாம் பெரிய வசதியான ஆளுங்க.
ம்
ஆண்ட இந்த ஏரியாவில் ஆண்டாரத்தில் நாகமலை கொண்டாருன்னா அவங்க தான் பெரிய ஆள். இந்த மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருப்பாங்க. சோழங்குண்டில் பட்டாணி கொண்டாருன்னா தொண்டில் மாடை விற்கிற ஒரே ஆள் அவர் தான். எழுபது எண்பது வயசு வரைக்கும் மாடை விற்றாரு. அவங்கெல்லாம் பெரிய ஆள் மாடை விற்கிற காலத்தில் நான் சின்ன ஆள் என்னை ஒரு ஆள் செல்ல பிள்ளையாக வச்சுக்கிடுவாங்க.
ஆ
எந்த ஃபங்க்ஷன் போனாலும் கூட்டிகிட்டு போக கூட்டிகிட்டு வர, எங்கடா நம்ம ஆள் எங்கடான்னு கூப்பிட்டு நான் சேட்டை ரொம்ப இதாக பண்ணுறதுனால செல்லமாக வச்சுக்கிடுவாங்க.
ஆ Super super super.
அம்மா பிறந்தது இந்த ஏர்போர்ட் பக்கத்தில் குதிரை ஊற்றி சோழங்குண்டி தான் தாய் கிராமம்.
ஆ
அங்கே இருக்கவங்க பூராமே மூப்பனார் இந்த வேடுவர் இனத்தை சேர்ந்தவங்களும் எங்கள் யாதவர் இனத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க.
ம்
அவங்க ரெண்டு பேருமே ஒற்றுமையாக இருப்பாங்க.
Okay okay okay.
அவங்களுக்கு இதுதான் தொழில். மஞ்சள் மா jallikattu மாடு வளர்க்குறது மதுரை மாவட்டத்திலே இவங்களுக்கு மதுரை மல்லிகைன்னு சொல்லி சொன்னாலே விவசாயம் பண்ணுறதே அவங்க தான்.
ஆ ம்
மல்லிகைப்பூ விவசாயம் பண்ணுறது இந்த ஏரியாக்காரங்க தான். அவங்க பூராமே இதில் இன்ட்ரெஸ்ட்டாக jallikattu மாட்டில் இன்ட்ரெஸ்ட்டு, மாடு பிடிக்கிறதுல அவங்க தான் தெளிவான ஆள்.
ம் இப்போ வந்து பையன் மாதிரியே வளர்த்துட்டேன்னு சொல்லியிருந்தீங்க.
பந்தயம் கட்டிக்கலாம். ஆமாம்,
இப்போ அவங்கள பையன் மாதிரியே வளர்த்தப்ப உடைகளையுமே அவங்க வந்து ஷர்ட்டு பேண்ட்டாக போடுறாங்க.
நான் சிறுசுலே. ஆமாம், அது நிறைய இன்னைக்கு வரைக்கும் சொந்தக்காரங்க சொல்லுவாங்க.
அதுக்கு ஏதாச்சும் எதிர்ப்புகள் வந்திருக்கா?
ஒரு நேரம் கொண்டு இந்த இப்போ காலேஜுக்கு போய் ஸ்கூல் இதில் சுடிதார் தான் போடணும்னு சொல்கிறாங்க.
ஆ
நான் அதுக்கேற்ற மாதிரி இந்த டாப் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
இந்த ஆம்பளை ஆள் போகிற சிப்பா மாதிரி அந்த மாதிரி இதில் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ
அந்த ஆறு நாளைக்கு ஆறு ட்ரெஸ் அப்படி தான் மாற்றிக்கிடுவாங்க.
இப்போ உங்களுக்கு உனக்கு உங்களுக்கு இருக்கும் இல்லையா, ஒருத்தர் மூணு பசங்க இருந்து ஒரு பொண்ணு இருக்கப்போ அது வந்து நமக்கு ரொம்ப செல்லமா இருக்கும்.
ம்,
நகை நட்டெல்லாம் போட்டு பார்க்கணும், இது மாதிரிலாம் உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா yogadharshini?
ஆமாம்.
அது மாதிரி உங்களோட ஆசை என்னவா இருந்துச்சு? அது இப்போ காலப்போக்கில் என்னவா மாறிட்டு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, நான் இயற்கையாகவே இன்றைக்கி இருந்தாலும் எப்போ இருந்தாலும் அதுக்கு கூடுதலாக செய்யணும் வைக்கணும் அப்படின்ற ஒரு தோதில் ஆசையிலே இருக்கேன். இருக்கோ இல்லையே செய்யணுன்ற நிறையா செய்யணுன்ற மாதிரி எனக்கு ஆசைகள் இருக்குது.
என்ன ஆசை இருக்கு உங்களுக்கு பாப்பாக்கு செய்யணுங்கிறது?
அது விருப்பப்பட்டதெல்லாம் எனக்கு வாங்கி கொடுக்கணுன்ற ஒரு ஆசைகள் இருக்குது.
ஆ
இருக்கோ இல்லையோ ஆசை இருக்குது. பணம் இருக்கோ இல்லையோ மனசில் ஆசை இருக்குது.
இப்போ அதே மாதிரி இது மாதிரி கிராமங்கள்ல வந்து பெண்கள் வந்து மாடு வளர்க்குறதுல இதில் அதே மாதிரி jallikattu ல கொண்டு அவுத்துறது இது மாதிரிலாம் பண்றாங்க இல்லையா? இப்போ அடுத்தடுத்துமே இப்போ நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டாங்க.
இப்போ செல்வராணி அவங்க அவங்களுமே பார்த்தீங்கன்னா வயதான ஒருத்தவங்க, ஆனால் மாடுகளுக்காக கல்யாணம் பண்ணிக்காம இருந்தாங்க.
அவங்க வந்து ம் ம் ம்
அடுத்தது பாப்பா, பாப்பா பயங்கர ஃபேமஸ் மாடு விஷயத்துல, அதை மாடு வளர்க்குறதாகட்டும், மாடு jallikattuல விடுறதாகட்டும்.
ஆ
இப்போ அடுத்து இது மாதிரி வரக்கூடிய பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமாம்,
அதே மாதிரி அவங்க குடும்பத்தினர்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
எல்லாமே ஒரு தைரியம்ன்ற ஒன்று வேணும்.
ஆ இல்லை பெண் பிள்ளைன்னு ஒரு விஷயம் பார்ப்பாங்க இல்லையா?
பெற்றோர் எல்லாரும் எல்லா வீட்டில் எல்லாருமே பார்க்கத்தான் செய்வாங்க. பெண் பிள்ளைய இப்போ அன்னைக்கு காலத்தில் இப்போ பொம்பளை பிள்ளைய வெளியே விட வீட்டை விட்டு விடக்கூடாதுன்னு சொன்னாங்க.
ஆ
நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளைய ஒரு வீட்டுக்கு வச்சுட்டு நாலு அஞ்சு பிள்ளையும் கட்டி கொடுக்க முடியாத நிலமையில சொந்தக்காரங்க தான் கட்டணும், நீ கட்டணும் நான் கட்டணும்னு போட்டி ஓடுவாங்க.
ஆ ம்
இன்றைக்கி அப்படி கிடையாது. ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு பிள்ளை தான் வளர்த்துக்கிறாங்க. எல்லாருமே டாக்டருக்கு படிக்கணும், இன்ஜினியருக்கு படிக்க வைக்கணும், கலெக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆ
அதுன்னு அப்படி இருக்கும்போது ஒரு பிள்ளைய வெளியேறி ஒரு கிராமத்துலேருந்து வருதுன்னு சொன்னால் அந்த பிள்ளைக்கு நம்ம தைரியம் கொடுக்குறது தான் நல்லது.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
ம் பணம் வந்து யார் வேணாலும் சம்பாதிப்பாங்க.
ஆ
தைரியம்ன்றது இயற்கையில் இறைவன் யாரை எப்போ கூப்பிடான்னு தெரியாது. அது நடக்கும்போது நடந்தா நிற்கும்.
அதாவது பெற்றோர்கள் வந்து அவங்க அப்ப பிள்ளைங்க ஆசைகளை நிறைவேற்றணும், பெண் பிள்ளைகள் ஆசைகளை இந்த கிராமத்துல வந்துருச்சுன்னா பார்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்க.
நிறைவேற்றணும். ஆமாம், பார்க்கக்கூடாது. பிள்ளைகளுக்கு அது நம்மளால் முடிஞ்சது.
ம்
அவங்களுக்கு வசதி இருக்குது வசதி இல்லைன்றதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஆ
அதுகளுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும். அந்த விருப்பத்துக்கு நேர்மாறாக போகக்கூடாது. காலப்போக்கிலே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து கூட்டியாந்துடணும். இந்த செஞ்சால் சரியாக வராது, சரியாக வரும், இப்படி தான் வச்சுக்கணும்னு நம்ம ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு வளமாக வச்சுருப்பாங்க, ஒரு ஊருக்குன்னு ஒரு வளமாக வச்சுருப்பாங்க.
ம் ம்
அந்த இதெல்லாம் அவங்க மெயின்டைன் பண்ணணும். இந்த ஊரில் இப்படி தான் கட்டுப்பாடாக இருக்கணும்னா அந்த ஊர் கட்டுப்பாடு படி பிள்ளைய வளர்க்கணும். நம்ம தெய்வத்துக்கு ஒரு கட்டுப்பாடுன்னு இருக்கும், நம்ம குடும்ப பாரம்பரியத்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு. அந்த மாதிரி பிள்ளைகளை வளர்த்து தைரியமாக கொண்டாடணும்.
ஓகே, நன்றி.
நல்லது, வணக்கம்.